ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அடுப்பே இல்லாமல் குட்டி குட்டியான ஹெல்த்தியான miniladoo எப்படி செய்கிறதுன்னு சொல்லிட்டு தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த miniladoo சத்தாகவும் இருக்கும், அதே சமயத்தில் ரொம்பவே டேஸ்டியாக இருக்கும். குழந்தைங்களுக்குலாம் ரொம்பவே பிடிக்கும். குழந்தைங்க சாக்லேட் கேட்டு அடம் பிடிக்கிறாங்கன்னா இந்த மாதிரி ஹெல்த்தியாக செஞ்சு கொடுத்து பாருங்கள், ரொம்பவே விரும்பி சாப்பிடுவாங்க. இப்போ வாங்க எப்படி செய்கிறதுன்னு சொல்லிட்டு பார்த்துடலாம். இது செய்கிறதுக்கு ஒரு ட்ரையான மிக்சி ஜார் எடுத்துக்கோங்க. இப்போது இதில் வந்து அரை கப் அளவுக்கு பொட்டுக்கடலை சேர்த்துக்கோங்க. நீங்கள் பல்காக செஞ்சு வச்சுக்கிறதா இருந்தால் ஒரு கப் அல்லது 2 கப் பொட்டுக்கடலையில் கூட நீங்கள் வந்து செஞ்சு வச்சுக்கலாம். இப்போ இதை நல்லா வந்து அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுங்க. இந்த அளவுக்கு நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துக்கோங்க. இப்போ இது கூடவே வந்து ஸ்வீட்னஸ்க்காக நீங்கள் வந்து நாட்டு சக்கரை கூட சேர்த்துக்கலாம். அப்படி இல்லைன்னா வெள்ளை சக்கரையும் சேர்த்துக்கலாம். எது வேணாலும் சேர்த்துக்கலாம், உங்களோட விருப்பம் தான். இது வந்து 1/4 கப் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. நான் வந்து ஒயிட் சுகர் தான் சேர்த்துருக்கேன். 1/4 கப் சேர்த்துட்டு இதையும் ஒரு தடவை வந்து பல்ஸ் பண்ணி எடுத்துகிட்டு வந்துடுங்க. இப்போ அரைச்சது எல்லாத்தையுமே வந்து ஒரு பவுலில் அப்படியே வந்து சேர்த்துக்கோங்க. இப்போது இது வந்து இருக்கட்டும். அதுக்குள்ளே நம்ம பொட்டுக்கடலை அரைச்சோம்ல, அதே மிக்சி ஜார் எடுத்துக்கோங்க. இப்போது இதில் வந்து அரை கப் அளவுக்கு தேங்காய் துருவல் சேர்த்துக்கோங்க. இப்போ இது கூடவே உங்களுக்கு பிடிச்சமான சாக்லேட் எது வேணாலுமே எடுத்துக்கலாம். நான் இன்றைக்கி வந்து டைரி மில்க் எடுத்திருக்கேன். டைரி மில்க் சாக்லேட் வந்து 20 ருபீஸ் பேக் இருக்குல்ல, அது கூடவே வந்து போதும். அதுவே கூட நீங்கள் வந்து சேர்த்துக்கலாம். அப்படியே நான் இன்றைக்கி வந்து அப்படியே 2 அடுக்கை வந்து அப்படியே சேர்த்துக்கிறேன். இதுவே வந்து கரெக்டாக இருக்கும். இனிப்பு வந்து நம்ம ஏற்கனவே சேர்த்துருக்கோம், அதனால தான் கம்மியாக வந்து நம்ம இனிப்பு சேர்த்துருக்கோம். சாக்லேட் சேர்க்க போகிறதுனால இதில் வேறு இனிப்பு இருக்கும் இல்லையா. இப்போது இந்த டைரி மில்கை இந்த மாதிரி வந்து உடச்சி இந்த தேங்காய் துருவலோடையே வந்து சேர்த்துக்கோங்க. இப்போது இதை சேர்த்துட்டு இதை வந்து நல்லா அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுங்க. தேங்காய் துருவல் வந்து நல்லா ஃபுல்லாக வந்து அரையாது, இந்த மாதிரி தான் வந்து அரைஞ்சி வரும். ஜஸ்ட்டு இந்த மாதிரி அந்த சாக்லேட் வந்து பிளெண்ட் ஆகி வந்தாலே போதும். துருவல் வந்து நமக்கு அந்த அளவுக்கு அரையணும்னு அவசியம் இல்லை. இந்த மாதிரி திப்பி திப்பியாக இருந்தாலே நல்லாயிருக்கும் இந்த ஸ்வீட்டு. ஸோ இந்த மாதிரி வந்து அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போது நம்ம ஏற்கனவே வந்து அரைச்சி வச்சுருக்கோம்ல, அந்த மாவு கூட இதை அப்படியே வந்து சேர்த்துக்கோங்க. இப்போது இது எல்லாத்தையுமே சேர்த்ததுக்கு அப்புறமா நல்லா இந்த மாதிரி கையை வச்சு வந்து ஒன்றா கலந்து விட்டு பிசைஞ்சு விட்டுக்கோங்க. ஃபஸ்ட்டு எடுத்தோடனே தண்ணி எதுவுமே சேர்க்க வேணாம். நல்லா இதுலேயே வந்து பைண்ட் பண்ணி பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. இப்போ நல்லா இந்த மாதிரி பிசைஞ்சு ஒன்றோட ஒன்று கலந்ததுக்கப்புறமா பார்க்குறதுக்கு இந்த மாதிரி தான் இருக்கும். அப்படியே பார்க்குறதுக்கு நாட்டு சக்கரை மாதிரியே இருக்கும். இந்த மாதிரி பிடிச்சு பார்த்திங்கன்னா பிடிக்க வரும். பட் ஆனால் வந்து கொஞ்சம் லூஸாக இருக்கும். குழந்தைங்க சாப்பிடும்போது கீழே கொட்டும் இல்லையா, அதுக்காக நம்ம இப்போ வந்து ஜஸ்ட்டு ஒரே ஒரு ஸ்பூன் மட்டும் ஜஸ்ட்டு தெளித்து விட்டுக்கிறோம். ஒரு ஸ்பூன் கூட இல்லை, கொஞ்சமாக அதை விடமே கம்மியாக ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு மட்டும் தண்ணி சேர்த்து இந்த மாதிரி வந்து பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. சப்பாத்தி மாவு கன்சிஸ்டன்சிக்கு வந்து நீங்கள் பிசைஞ்சு எடுத்துக்கணும். இப்போது 2 கையிலுமே வந்து நெய் அல்லது எண்ணெய் வந்து அப்ளை பண்ணி விட்டுக்கோங்க. அப்போ தான் நமக்கு உருட்டும் போது நல்லா ஒட்டாமல் வரும். இப்போ மாவு எடுத்து இந்த மாதிரி குட்டி குட்டி பால்ஸாக வந்து உருட்டிக்கோங்க.
இப்போது இதே மாதிரியே வந்து எல்லா பால்ஸுமே வந்து நான் வந்து செஞ்சு எடுத்துட்டேன். உங்களுக்கு வந்து பெரிய பால்ஸாக வேணும்னா கூட நீங்கள் வந்து உருட்டி எடுத்துக்கலாம். குழந்தைங்களுக்கு பார்க்குறதுக்கு சாக்லேட் மாதிரி இருக்குமேன்னு சொல்லிட்டு தான் நான் இந்த மாதிரி வந்து செஞ்சுருக்கேன். உங்களுக்கு எது விருப்பமோ அந்த மாதிரி நீங்கள் வந்து உருட்டி எடுத்துக்கோங்க. அவ்வளோதான், சூப்பர் டேஸ்டியான ஹெல்த்தியான மினி சாக்லேட் லட்டு 10 நிமிஷத்துலேயே நமக்கு ரெடி ஆகிடுச்சு. இந்த miniladoo வந்து தேங்காய் மிட்டாய் விடவுமே டேஸ்ட்டாக இருக்கும். ஏன்னா நம்ம இதில் வந்து பொட்டுக்கடலைலாம் சேர்த்துருக்கோம். அதனால் இதோட டேஸ்ட் வந்து ரொம்பவே அட்டகாசமாக இருக்கும். கண்டிப்பாக ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள். குழந்தைங்க அடிக்கடி செஞ்சு கேட்பாங்க, ஹெல்த்தியாகவும் இருக்கும், நம்மளும் கில்ட் ஃப்ரீயாக கொடுக்கலாம். இதில் நம்ம தேங்காய் சேர்த்துருக்கிறதுனால நீங்கள் ஃப்ரிட்ஜில் வந்து ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிற மாதிரி இருக்கும், ஸ்டோர் பண்ணுறதா இருந்தால். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நீங்களும் கண்டிப்பாக வீட்டில் இருக்க பொருளை வச்சே இந்த ஈஸியான ஹெல்த்தியான சாக்லேட் மினி லட்டுவை வீட்டில் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் நிறைய நிறைய ஷேர் பண்ணிக்கோங்க. நீங்கள் நம்ம சேனலை இப்போ தான் புதுசாக பார்க்குறீங்க, இது போன்ற யூஸ்ஃபுல்லான வீடியோஸ்லாம் நீங்கள் தொடர்ந்து பார்க்கணும்னா மறக்காமல் நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணி ஆல் ஆப்ஷனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நாளைக்கும் இதே போல் ஒரு சூப்பரான வீடியோவில் பார்க்கலாம். Thanks for வாட்சிங்.